அமீரகத்தில் கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் துவங்கியுள்ள நிலையில் துபாய் நெடுஞ்சாலையில் வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒரு மாணவர் உயிரிழந்ததுடன் 11 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். இந்த விபத்தானது ஹத்தா துபாய் சாலையில் நிகழ்ந்துள்ளது. வேகமாக சாலையில் சென்று கொண்டிருந்த வாகனம் வேகத்தடையின் தாக்கத்தால் கட்டுப்பாட்டை இழந்து இரும்பு தடுப்புச் சுவரில் மோதி சாலையின் ஓரத்தில் உள்ள மணல் பகுதியில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், அதிக வேகம் மற்றும் ஓட்டுநரின் கவனக்குறைவு காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட தகவலாக துபாய் காவல்துறை கூறியுள்ளார்கள். இதன் காரணமாக ஏற்பட்ட விபத்தானது மாணவர்கள் உயிரிழப்புக்கு வழிவகுத்ததுடன் மற்றவர்களுக்கும் பலவிதமான காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் காயமடைந்தவர்கள் அனைவரும் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். முதலில் விபத்து தொடர்பான அறிக்கையை பெற்றவுடன் பொது போக்குவரத்து இயக்குநரகத்தின் குழுக்கள் உடனடியாக சம்பவம் நடந்த இடத்திற்கு விரைந்து சென்றுள்ளார்கள். விபத்துக்கான காரணங்களை கண்டறிய துல்லியமான ஆதாரங்களை சேகரிக்கவும் விபத்து நடந்த இடத்திற்கு வந்ததாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதற்கிடையில் போக்குவரத்து ரோந்துகள் போக்குவரத்து ஓட்டத்தை ஒழுங்குபடுத்தியதால் விபத்து நடந்த இடத்தில் ஆம்புலன்சுகள் மற்றும் தங்கள் கடமைகளை செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்ததற்கு வசதியாக இருந்ததாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் செப்டம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை முதல் தொடங்கும் 2 மாத பொது மன்னிப்பு காலத்தை பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக எந்த தடையும் விதிக்கப்படாது என்றும் அபராதங்களும் விதிக்கப்படாது என அமீரகத்தின் ICP கூறியுள்ளது. மேலும் இந்த பொது மன்னிப்பு திட்டமானது சுற்றுலா மற்றும் காலாவதியான ரெசிடென்சி விசாக்கள் உட்பட அனைத்து வகையான விசாக்களையும் உள்ளடக்கியது என அமீரகத்தின் ICP தெளிவுபடுத்தியுள்ளது. இது மட்டுமல்லாமல் எந்த ஆவணங்களும் இல்லாமல் பிறந்தவர்களும் பொது மன்னிப்பை பயன்படுத்தி தங்கள் நிலைமையை சரி செய்து கொள்ளலாம் என அமீரகத்தின் ICP தெரிவித்துள்ளது. எனவே அமீரகத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் தங்களுடைய ரெசிடென்சி நிலைமையை முறைப்படுத்தவோ அல்லது அபராதம் இன்றி நாட்டை விட்டு வெளியேறவோ சிறந்த வாய்ப்பாகும். நாட்டை விட்டு வெளியேற விரும்புபவர்கள் எந்த நேரத்திலும் உரிமையுடன் திரும்பலாம். நாட்டில் அதிக காலம் தங்கியிருப்பதற்கான அபராதம் அல்லது வெளியேறும் கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது என அமீரகத்தின் ICP கூறியுள்ளது. இந்த பொது மன்னிப்பு திட்டமானது கடந்த 2007ஆம் ஆண்டிலிருந்து அமீரக அரசாங்கத்தால் வழங்கப்படும் நான்காவது பொது மன்னிப்பு திட்டமாகும். இதற்கு முன்பாக ஆகஸ்ட் 1, 2018 முதல் ஆகஸ்ட் 31, 2018 வரை 90 நாட்களுக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் அந்த ஆண்டு டிசம்பர் 31 வரை பொது மன்னிப்பு திட்டத்தை அமீரக அரசு மேலும் 2 மாதங்களுக்கு நீடித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மேலும் இந்த பொது மன்னிப்பானது கடத்தல் வழக்குகள் மற்றும் வளைகுடா நாடுகளிலிருந்து கடத்தல் மூலம் வந்தவர்களுக்கு இந்த பொது மன்னிப்பு பொருந்தாது. பொது மன்னிப்பை பயன்படுத்தி நாடுகளுக்கு செல்பவர்களுக்கு பாஸ்போர்ட்டில் எந்த தடை முத்திரையும் வழங்கப்படாது. அமீரகத்தில் உள்ள அமீர் சென்டர் அல்லது icp.gov.ae இணையதளம் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். பதிவு செய்து முடித்தவுடன் உங்கள் கைரேகை தரவு பதிவு செய்வதற்கான குறுஞ்செய்தி கிடைத்தால் மட்டுமே சேவை மையத்திற்கு செல்ல வேண்டும். அமீரகத்தின் ஷார்ஜா சிட்டி சென்டர் மாலுக்கு பின்னால் உள்ள அல்நாத்தா தொழில்துறை பகுதியில் பிறந்த ஒரு நாளே ஆன குழந்தையை சாலை ஓரம் கைவிடப்பட்ட நிலையில் கண்டெடுத்துள்ளார்கள். சாலை ஓரம் இருந்த குழந்தையை அந்த வழியாக சென்ற ஒருவர் கண்டெடுத்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார்கள். காவல்துறை அதிகாரிகள் ஆண் குழந்தையை மீட்டு அல்காசிமி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். மேலும் குழந்தையின் பெற்றோரை தேடும் பணியில் காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்கள். அமீரகத்தில் கோடை விடுமுறை முடிவடைந்த நிலையில் துபாயில் நடத்தப்பட்டு வரும் துபாய் சம்மர் சர்ப்ரைஸ் அதன் இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. இதனை ஒட்டி துபாய் சம்மர் சர்ப்ரைஸ் இறுதி விற்பனையில் 90% வரை தள்ளுபடியை பெற துபாய் குடியிருப்பாளர்களுக்கு ஒரு இறுதி வாய்ப்பை வழங்க உள்ளது. 2500க்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்களிலிருந்து 550க்கும் மேற்பட்ட பிராண்டுகளில் இந்த ப்ரமோஷன்கள் கிடைக்கும் என்று கூறப்பட்டதோடு ஆகஸ்ட் 30 முதல் செப்டம்பர் 1 வரை 3 நாட்களுக்கு இந்த விற்பனை நடைபெறும் என கூறியுள்ளது. இந்த ப்ரமோஷன்களில் எலக்ட்ரானிக்ஸ், விளையாட்டுப் பொருட்கள், கை கடிகாரங்கள், நகைகள், அழகு சாதன பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள், குழந்தைகளுக்கான பொம்மைகள், உடைகள் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனையில் கிடைக்கும் என தெரிவித்துள்ளது. அத்துடன் 3 நாட்களுக்கு மட்டும் சொகுசு கார்கள், ரொக்கம் மற்றும் நகை உள்ளிட்ட பரிசுகளை வெல்லும் வாய்ப்புகளும் உள்ளதாக துபாய் சம்மர் சர்ப்ரைஸ் ஆனது குடியிருப்பாளர்களுக்கு கூறியுள்ளது. அமீரகத்தில் நேற்று வெப்பநிலையானது 50 டிகிரி செல்சியஸை தொட்ட போதிலும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஆலங்கட்டி மழை, கனமழை மற்றும் தூசி நிறைந்த சூழ்நிலை காணப்பட்டது. அபுதாபியின் எமிரேட்டில் உள்ள அல்லையனில் மிதமான மழை பெய்துள்ளது. அல்லையனில் உள்ள கத்தம் அல் ஷிக்லா மற்றும் மாலக்கி ஆகிய இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்ததாகவும் அல்தக்ரா மற்றும் உம் கபாவில் பலத்த மழை பெய்ததாக வானிலை ஆய்வுத்துறை கூறியுள்ளது.
இதனால் நேற்று அமீரகத்தின் பல்வேறு பகுதிகளில் மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை குடியிருப்பாளர்களுக்கு அதிகாரிகள் எச்சரிக்கைகளையும் விடுத்திருந்தார்கள். இதற்கிடையில் துபாயின் பல்வேறு பகுதிகளில் நேற்று தூசி நிறைந்த சூழ்நிலை காணப்பட்டது. முன்னதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது மூடுபனி உருவாகுவதால் ஏற்படும் மோசமான பார்வைத்திறன் குறித்து வாகன ஓட்டிகளுக்கு எச்சரிக்கைகளையும் விடுத்திருந்தது. இந்த நிலையில் வானிலை துறையானது சிவப்பு எச்சரிக்கையை குடியிருப்பாளர்களுக்கு அறிவித்திருந்தது. மேலும் இன்று காலை 9 மணி வரை பார்வை திறன் குறையும் என்பதால் குடியிருப்பாளர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கூறியுள்ளார்கள். பனிமூட்டத்தின் போது பார்வை திறன் குறைவதால் வாகன ஓட்டிகளுக்கு எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு அபுதாபி காவல்துறை அழைப்பு விடுத்ததுடன் மின்னணு தகவல் பலகையில் காட்டப்படும் வேக வரம்புகளை மாற்றியமைக்க வாகன ஓட்டிகளுக்கு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள். மேலும் இன்று நாட்டின் மலைப்பகுதிகளில் வெப்பநிலையானது 25 டிகிரி செல்சியஸாக இருக்கும் என்றும் உள்பகுதிகளில் 49 டிகிரி செல்சியஸாகவும் அமீரகத்தின் சில பகுதிகளில் ஈரப்பதமானது 90% எட்டும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.